குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற டபிள்யூ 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 டாட் குருவின் கருணை டாட் காமில் ஆர்டர் செய்யவும்.
ஸோ ஆல்ரெடி நம்ம அனௌன்ஸ் பண்ண மாதிரி பரம்பொருள் மாஸ்டர்ஸ் செகண்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ மே, ஜூன், ஜூலை இந்த மூன்று மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேட்சை வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ குருமார்களை உருவாக்கக்கூடிய அற்புதமான இந்த ஆன்லைன் ஜூம் வகுப்பில் தாராளமாக நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
ஸ்டார்டிங்கில் உள்ளே போனதுமே சார் வந்து எதுவுமே பேசல, திருநூறு எடுத்து ஆசீர்வாதம் பண்ண வந்தார். ஆக்சுவலி எனக்கு ஸ்டொமக் பெயின் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்தாகவே இருந்துகிட்ருக்கு, லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்தாகவே. பட் நான் அதை பெருசாக ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணல. பட் அவரே வந்து கேட்டார், உங்களுக்கு இருக்குல்ல, ஏன் ட்ரீட்மெண்ட் எதுவும் பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா எனக்கு அதுவே வந்து ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி ஆயிடுச்சு, அவருக்கு எப்படி தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு தீட்சை பண்ணும்போது வீ ஃபேமிலியில் ஏதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் யாராவது இருக்காங்களான்னு கேட்டாங்க. அவர் கேட்டது கரெக்டு தான். என் பெரிய பொண்ணுக்கு அப்படி தான் இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுனே அந்த டைம் தெரியல. நம்ம எதுவுமே வாயை திறக்காமல் அவர் கரெக்டாக சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே உள்ள ஒரு மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் பிரசாதம் கொடுத்து இது பாப்பாவுக்கு கொடுங்க சரியாக போய்டும்னு சொல்லி அனுப்பிச்சார்.
உள்ளே போனதையும் டிராயிங் யார் நல்லா பண்ணுவாங்கன்னு கேட்டார். என் பொண்ணு ரொம்ப நல்லா டிராயிங் பண்ணுவா. அது எப்படி கண்டுபிடிச்சாருனே தெரில. அப்புறம் என் வீட்டுக்காரர் ஜாப் தேடிட்டு இருக்காரு. உள்ளே போனதையும் ப்ளஸ் பண்ணிட்டு செலக்டட்னு சொன்னார். ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. காரிசித்தி விநாயகர் வாங்கி பூஜை பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பொருளாதாரம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும்னு சொன்னாங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருக்குதுங்க உள்ளே போய் வந்தது.
அவங்க வந்து ப்ளஸ் பண்ணோடனே ஒரு வைப்ரேஷன் ஃபீல் ஆச்சு. குருஜி வந்துட்டு உங்களுக்கு என்ன கனவு வருதுன்னு கேட்டாங்க. எனக்கு வர கனவு எனக்கு எனக்கு தெரியல. அவங்க கேட்டோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடச்சிருக்கு.
அப்புறம் அவர் உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் சொன்னோம், இந்த மாதிரி ப பையனுக்கு பிறந்த நாள்னு சொன்னோம். ஏதாவது தொந்தரவு இருக்கான்னு கேட்டாருங்க. இந்த மாதிரி ஆட்டிசம் தொந்தரவு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லியிருக்காருங்க. நாங்களும் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கோம். வந்து அவரை மீட் பண்ணதில் மனசு ரொம்ப லேசாக இருக்குது.
ரத்தத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கா அப்படின்னு கேட்டார். அவரே தான் கேட்டார், என்னைய, நான் எதுவுமே சொல்லலை. அப்புறம் வந்து குப்பைமேனி கீரை சாப்பிடுன்னு சொன்னார். அப்புறம் ஒரு மாதம் கழித்து அகத்திக்கீரை சாப்பிடுங்க, நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னார்.
உள்ளே போனோடனே நான் மனசில் நினச்சது குருஜி என்கிட்ட சொல்லிட்டாரு. வர்ற வாய்ப்பு வந்து சரியாக பயன்படுத்துறீங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்னார். இதுதான் முதல் முறை இங்கே வந்திருக்கிறேன். அவரை பார்த்தோன்னே ஒரு ஆற்றல் அப்படியே இறங்குற மாதிரி இருக்குது. அந்த ரூமுக்குள்ளே போனவே கிருகிருன்னு வந்துருச்சு எனக்கு. என்னால் நிற்க முடிய மாட்டேங்குது. அப்படியே உட்காந்துட்டு அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டேங்க.
திவ்ய சக்தி அவர்கிட்ட இருக்குது. நான் சொந்த ஊர் மகாராஷ்டிரா. எங்கள் ஃப்ரெண்டு சொன்னாங்க நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட கண்ணில் ஒரு திவ்ய சக்தி தெரிஞ்சிச்சு எனக்கு.
நேற்று காலையில் தான் குருஜி பற்றி தெரியும். அப்புறம் உள்ளே போனோடனே நீ இந்த சினிமா ஃபீல்டில் யாராச்சும் இருக்கீங்களான்னு கேட்டார். நம்ம ஆல்ரெடி ஒரு ரெண்டு படம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பண்ணி முடிஞ்சதை திருப்பின்னு ஒரு படம் பண்ணோம், அதில் நடிச்சிருக்கோம். இப்போ இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் போகாதீங்க, உங்கள் தொழிலை பாருங்கள், ஜெயிச்சிருன்னு சொன்னார். இதை நான் எதிர்பார்க்கல. இதை இந்த ஃபீல்டை பற்றி சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்க்கல. அது ஞானத்து மூலியமாக ஒரு நம்மளுக்கு இது கிடைச்சிருக்கு.
டெய்லியும் என்னால் முடிஞ்சவங்களுக்கு ஒரு பத்து பேருக்கு வந்துட்டு நான் அன்னதானம் பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே பண்ணி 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 அந்த எட்டு மாசத்துல நான் அவங்கக்கிட்ட வாங்கின இருபது லட்ச ரூபா கடன் அடைச்சிட்டேன். ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் தீட்சை வாங்கி தான தர்மம் பண்ணி வீடு, காரு, நிலம், பேங்க் பேலன்ஸு எல்லாமே இப்போ எனக்கு கிடச்சிருச்சு.
அம்மாவுக்கு நிறையா நாள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தாங்க. மருந்து எங்கே கிடைச்சும் இங்கே கிடைக்கல. அம்மா சஞ்சீவினி மருந்து குடித்தனால இப்போ கொஞ்சம் நல்லா தெம்பாக இருக்காங்க, நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்காங்க.
நான் வேண்டியதை நினச்சி வந்தேன், ஐயாவே எனக்கு கொடுத்துட்டாரு. நான் வேண்டியதை ஐயாவை நினச்சிட்டு நடக்கணும்னு நினச்சிட்டு போனேன். அது ஐயாவே சிறப்பாக இது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டாங்க.
என் கூட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருந்தார். அவங்க ஃபேமிலியில் ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தார். ஆனால் குருஜிக்கு அது தெரியவே தெரியாது. தீட்சை கொடுக்கும்போது அவரே கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சிட்டு உங்கள் ஃபேமிலியில் யார் கவர்மெண்ட் ஒர்க்கில் இருக்கிறது இந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சிருக்காரு. கண்டுபிடிச்சிட்டு ஆல்ரெடி என் ஃப்ரெண்டு நம்பவே இல்லை. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அவரே சொல்லியிருக்காரு.
அவர் லைஃப்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் பல விஷயம் என் வாழ்க்கையில் நடந்தது. எதெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டனோ அது எதுவுமே நடக்கலை. ஸோ அவரை நான் பின்பற்றிட்டே இருந்தேன், எதுவுமே நடக்கலை. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது அது எதுவுமே என் நல்லதுக்கு இல்லை. ஸோ அவரை அவரை ஃபாலோ பண்ண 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 எனக்கு எது எதெல்லாம் இடைஞ்சலாக கெடுதலாக இருந்ததோ எல்லாமே என்னை விட்டு விலகிடுச்சு. அவரை பார்த்தோன்னே என் கண்ணுலேருந்து தண்ணி மட்டும்தான் வந்தது ஒழிய வேறு எதுவுமே வரல. ஸோ அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு என்ன சொல்லணுமோ அதை சொன்னார்.
இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் நல்லா படிக்கல, ஸ்கூலில் நல்லா ஸ்கோர் பண்ணலன்ட்டு ஸ்கூல் மிஸ்ஸெல்லாம் திட்டினாங்க. அதுக்கப்புறம் இங்கே தீட்சை முன்னாடி ஒரு வாட்டி வாங்கினோம். அதுக்கப்புறம் நல்லா படிக்கிறேன்.
நான் ஒரு நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறேன். அது குருஜி ஆசீர்வாதம் பண்ணி நல்லபடியாக சரியாயிரும்னு சொன்னாங்க. குருஜி பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
பஞ்சபூத சக்திகள் எல்லாத்தையுமே நம்ம கண்ணில் பார்க்குறோம். ஆனால் காற்றை மட்டும்தான் உணர முடியும். அது மாதிரி குருஜியோடைய அந்த உணர்வை நம்மளால் உணர முடியுதுங்க.
உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை வந்து நீங்கும். காரியசக்தி விநாயகரை வந்து வழிபடுங்க வாங்கி கம்பல்சரி. பொருளாதார பிரச்சனையும் பல விஷயங்களும் உங்களுக்கு பரிபூர்ணமாக நீங்கும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் இந்த ஜாதகப்படி அப்படி இப்படின்னு சொன்னோன்னா, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, இங்கே வந்துட்டீங்களா இதுக்கப்புறம் கம்பல்சரி அது ஒன்றுமே இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, நீங்கள் இந்த ஆயுசுக்கு அதெல்லாம் எதுவும் நினச்சி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் அப்பாவோட ஃபோட்டோவை பார்த்தாரு. பார்த்துட்டு மறுபடியும் மனைவியும் பார்த்தாங்க, என்னையும் பார்த்தாங்க. ஒன்றும் இல்லை, குரு கடாட்சம் நல்லதே நடக்கும், நல்லா இருங்க.
அவரை பார்த்தோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் சன்னாகி நின்றுட்டேன். எனக்கு அழுகிறத தவிர வேறு எதுவும் தெரியல. இப்போ
ரொம்ப வருஷமாக நான் வந்து என்னோட குரு யாருன்னு தேடிட்டு இருந்தேன். குருஜியோட வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இவர் தான் என்னோட குருன்னு எனக்கு முடிவாயிடுச்சு. இன்னைக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியல, வேர்ட்ஸ் இல்லை.
உள்ளே போனோன்னே எனக்கு பேச வரல. அவர் தீட்சை கொடுத்தாரு. ஆனந்தமாக இருக்குது, அப்படியே பறக்கிற மாதிரி இருக்குது. எல்லாருமே இந்த ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பல மக்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, என்னங்கண்ணா ஒரு நாளைக்கு ஐநூறு அறுநூறு பேருக்கு தான் ப்ளஸ் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடுது, நாங்கள்லாம் ஊர்லேருந்து வரணும்னு நினச்சா வந்து எங்களால் வந்து பண்ண முடியல. ஸோ இந்த முறை நான் நிறைய பேர் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்பதனால உங்களுடைய வேண்டுகோளிற்கு இணங்க மே இருபத்தி ஆறிலிருந்து ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் எக்ஸாக்ட்லி. ஸோ இந்த பத்து நாட்கள் மீண்டும் வந்து திருப்பூர் ஆசிரமத்தில் உலக உலகெங்கும் இருந்து வரக்கூடிய உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்க இருக்கிறேன். விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து நேரடியாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளலாம்.
காரிய சித்தி விநாயகர், அதுவும் அந்த விநாயகர் வந்து ரசமணியினால் செய்யப்பட்டது. ஜீவ சஞ்சீவினி சாப்பிட்டு கேன்சர் கியூர் ஆயிருக்கு, பல பேருக்கு பிசிஓஎஸ் ப்ராப்ளம் கியூர் ஆயிருக்கு. உடல் மற்றும் மனதை சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய யோக சூத்திர ரகசியத்தை வந்து வச்சிருக்கோம். ஞான மூலிகை நீங்க பயன்படுத்துறீங்களா இல்லையா? ஞானத்திற்கு உண்டான மூலிகை பஞ்சகவியம்னா மாடு சார்ந்த அஞ்சு பொருட்கள், பஞ்சகவியம் ஐந்து பொருட்கள். பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எதை சார்ந்திருக்கும் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். எதை சார்ந்திருக்கும்? உடல், மனம், ஆன்மா. இந்த மூணையும் எப்படி என்ரிச்மெண்ட்டா இம்மிடியட் ஆக்சஸ்ல எப்படி வந்து அப்லிஃப்ட் பண்றதுன்றதுக்கு உண்டான அந்த விஷயத்தை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
செய்து கொள்ளலாம். காசி யாத்ரா ஜூன் பன்னிரெண்டு முதல் பதினேழு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்கள் விமானம் வழியாக வந்து போக போறோம். மிக ஆற்றல் மிகுந்த பகுதியில வந்து உட்கார்ந்து வந்து செய்ய போறோம் காசியில. ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த யாத்திரையில் தாராளமாக வந்து கலந்து கொள்ளலாம். ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து முன்னெடுக்க போறோம். ஸோ அந்த பரம்பொருள் அந்த பிரமிசஸவே வந்து கிரியேட் பண்ண போறோம். அங்க வந்து ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் உட்கார்ந்து கிளாஸ் எடுக்கக்கூடிய வகையில ஒரு body and mind and soul rejuvenation ஒரு மாபெரும் சென்டரா வந்து கிரியேட் பண்ணலாம்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கோம். இதற்கு தயவு செய்து உங்களால் முடிந்த நன்கொடையை தாராளமாக வந்து நீங்கள் வந்து செலுத்தலாம். நம்ம பரம்பொருள் அறக்கட்டளையின் சார்பாக ஏகப்பட்ட இடங்களுக்கு இடர்பாடுகளில் இருந்த காலகட்டத்திலும் கூட ஒரு நாள் கூட விடாமல் இன்று வரைக்கும் முன்னூறிலிருந்து ஐநூறு நபர்கள் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதியில் அன்னதான பணிகள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை எந்தவித தொய்வும் இல்லாமல் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய வெற்றிக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா பரம்பொருள் அறக்கட்டளையை பின்பற்றக்கூடிய பரம்பொருள் யோகிகள் மற்றும் பரம்பொருள் குடும்பத்தாராகிய நீங்கள் மட்டும்தான். யூடியூப்ல காட்டாத பல விஷயங்கள் வந்து தமிழகம் எங்கும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரணத்தினால் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதைக்கு வலு சேர்க்கும் வகையில் என்னுடன் இணைந்து எனது கரங்களுக்கு வலு சேர்ப்பது என்பது இந்த ஞான பயணத்தில் மாபெரும் ஒரு மாற்றமாக அமையும் என்பதில் எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மகாவிஷ்ணுவை நான் நம்புறேன். மகாவிஷ்ணு ஒரு செயல் செய்தால் அது சரியாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் மட்டும் இந்த விஷயத்துல கலந்து கொண்டு எனது கரங்களை வந்து வலுப்படுத்துங்கள். இன்னும் பல லட்சம் பல கோடி உயிர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத மாபெரும் அருள் அனுபவங்களையும் நாம் வந்து செய்ய போகிறோம். நன்றி, வணக்கம்.